Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டில் நடமாடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பார்க்குறோம். கரெக்டாக அந்த பங்குக்கு வந்திருக்கு. இங்கே இருந்த ரெண்டு பேரும் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. இதே மாதிரி இங்கே பகல் நேரத்தில் ரோட்டில் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்க ஒரு மாடு. ஒருத்தர் பைக்கில் வந்துட்டு இருந்தாரு. கொஞ்சமும் எதிர்பார்க்காத சம்பவம் தான். திடீர்னு அமைதியாக போயிட்டு இருந்த மாடு இவ்வளோ வேகமாக ஓடி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் பைக் மட்டும் தான் இருக்கு, ஆளையும் காணும் மாடையும் காணும். இந்த சம்பவத்தை பார்த்ததும் அங்கிருந்து வேகமாக ஒரு டாக் ஓடி வந்திருக்கு. இதே மாதிரி இங்கே ஒருத்தர் மாடை பார்த்ததும் உடனே குடுகுடுன்னு மரத்துல ஏறிட்டாரு. அதுவும் போற மாதிரி தெரியல, எப்படியும் இறங்கித்தானே ஆகணும்னு பக்கத்துலேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. நெட்ட நெடுமரமா இருக்கிறதுனால ஏறி உட்கார்றதுக்கும் வழி இல்லை, இறங்குறதுக்கும் வழி இல்லை. எங்க இந்த வீடியோல பாக்குற மாடு முடியாம படுத்திருக்கு. அதை அங்கிருந்து காப்பாத்துறதுக்காக தான் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. இந்த வேலியில மாட்டிட்டு எந்திரிக்க முடியாம படுத்தே இருந்திருக்கு. எல்லாரும் வந்து அதுக்கு உதவி செஞ்சு காப்பாத்தியாச்சு. இப்ப தெம்பா எந்திரிச்ச மாடு சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் புது முகமா இருந்ததுனால அதுக்கப்புறம் அதோட உண்மையான முகத்தை காட்டியிருக்கு. பின்னாடி இப்படி வேகமா ஓடி வரும்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. பக்கத்துல நம்பிக்கையோட நின்ன எல்லாருமே ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. அந்த இடத்துல கார் நின்னது ரொம்ப நல்லதா போச்சு. சுத்தி சுத்தி ஓடி கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சுது. இதே மாதிரி இங்க கம்பி வேலிக்குள்ள தலையை விட்டுருக்கு இந்த மாடு. எப்படியும் தலை வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்மளை துரத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதனால ஆள் கொஞ்சம் உஷாரா தான் இருந்தாரு. கரெக்டா நேரம் பார்த்து ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. அவர் நினைச்சது சரிதான். கன பொழுதுல அந்த மாடு பின்னாடியே ஓடி போகுது. எதிர்பார்த்தே இருந்ததுனால இந்த பக்கமா ஓடி ஒரு வழியா சமாளிச்சாச்சு. அடுத்ததான் இங்க மாடுகள் எல்லாம் கூட்டமா ஒரே இடத்துல நின்று மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதுல கண்ணுக்குட்டியை மட்டும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு இவர் வந்திருக்கிறாரு. அவ்வளவுதான், கூட்டத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மாடுகளும் ஒன்னா கூடிடுச்சு. இதுக்கப்புறம் எங்க அங்க நிக்க முடியும், ஒரே ஓட்டம் தான். எங்க இந்த வீடியோல குரங்கு கையில ஒரு சாக் பீஸ் கிடைச்சிருக்கு. அதை வச்சு ஏதாவது பண்ணணுமே. ரோடு ஃபுல்லா கோலம் போட்டாச்சு. சாக் பீஸ் தீர்ற வரைக்கும் இன்னைக்கு பொழுது இப்படித்தான் குரங்கும் நிக்கிற மாதிரி தெரியல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரோட்ல தள்ளு வண்டியை தள்ளி கொண்டு போறாங்க. அவரோட நாயும் கூட சேர்ந்து நானும் உதவி செய்வேன் அப்படின்னு அதுவும் ஒரு பக்கமா தள்ளிட்டு போகுது. ரொம்ப பொறுப்பான நாயா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவரு ஸ்கிப்பிங் விளையாடுறதுக்கு உதவி செய்யற ரெண்டு யானைகளை பாக்குறோம். ஜம்ப் பண்றதுக்கு ஏத்த மாதிரி கயிறை சுத்துறது தானே முக்கியம். ரொம்ப புத்திசாலி யானைகள் தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கோழிகள் சாப்பிட்றதுக்காக இந்த சின்ன பிளாஸ்டிக் கூடையில நிறைய அரிசி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இதை சாப்பிடவே விட மாட்டேன் அப்படின்னு இந்த குட்டி நாய் அடம் பிடிச்சிட்டு இருக்கு. கோழியை துரத்தி விட்டுட்டு இது கடைசியில இந்த கூடைக்கு காவல் காக்கவே ஆரம்பிச்சிருக்கு. ஆக மொத்தம் யாரும் சாப்பிடக்கூடாது. இந்த வீடியோல ஒரு கார் நிக்கிறத பார்த்ததும் இந்த குட்டி யானை வந்து பார்த்திருக்கிற வேலையை பாருங்க. சும்மா காரை நகர்த்தி வைக்கிற மாதிரி வட்டமா சுத்தி சுத்தி விளையாடவே ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ பெரிய காரு அதுக்கு சர்வ சாதாரணமாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீட்டுல இருந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. கேட்டை பூட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் நான் போயே தீரவே, ஊர் சுத்தியே ஆகணும் அப்படின்னு இந்த நாய் முடிவெடுத்திருக்கு. எப்படியெல்லாம் தலைகீழ நின்று எப்படியோ ரோட்டுக்கு போய் சேர்ந்துடுச்சு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எந்த காரையும் போக விடாமல் நடுவில் ரோட்டில் வந்து படுத்திருக்கிற ரெண்டு சிங்கத்தை பார்க்குறோம். இந்த ரெண்டையும் எப்படிடா எழுப்பி விடுறது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது மூணாவதாக ஒரு சிங்கம் நானும் இதில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு அதுவும் வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. சிங்கம் ரெஸ்ட் எடுத்து முடிகிற வரைக்கும் எல்லா வண்டியும் அப்படியே நிற்க வேண்டியது தான் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த நாய் அதோட குடும்பத்தோட வம்பிழுக்கிறதுக்கு ரெடியாக வந்திருக்கு. எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. இத்தனையும் சமாளிக்கிறது எப்படின்னு தான் இந்த பெரிய நாய்க்கு யோசனையே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது இங்கே கேட்டு, பெரிய கேட்டு, அது பூட்டி வச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஒரு பன்றி ஓடி வந்த வேகத்தில் இதெல்லாம் ஒரு கேட்டா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரேடியா தள்ளி விட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டு இருக்கு. அடுத்ததான் இங்கே ஒரு கோழியை முட்டையை வச்சு அடை காத்துட்டு இருக்கு. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இந்த குட்டி டாக் வந்திருக்கு. இந்த டாக் நானும் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அதுவும் கூட சேர்ந்துருக்கு. இந்த கோழி பாருங்க, மற்ற யாரு வந்தாலும் கொத்தி விரட்டி விட்டுரும். ஆனா இந்த குட்டி டாக் மட்டும் ஒன்றும் செய்யல. தவளையை பார்த்தா பாம்பு உடனே பிடிச்சு சாப்பிட்றோம். ஆனா இந்த தவளை பாம்பு மேலேயே முதுகு மேலேயே ஏறி சவாரி பண்ணிட்டு இருக்கு. இப்போ கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த லேடி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த டாக் வந்து எனக்கும் வேணும் அப்படின்னு கேக்குது. அது சாப்பிட்றதுக்காக அந்த தட்டுல போட்டு கொடுக்குறாங்க. இந்த டாக் செய்யறத பாருங்க, அந்த தட்டை தூக்கிட்டு வேகமா வேற எங்கேயோ போகுது. இது சாப்பிடாம எங்க எடுத்துட்டு போகுதுன்னு பின்னாடியே போய் பார்த்தா அங்க இன்னொரு டாக் இருக்குது. அதுக்கு கொடுத்து சாப்பிட சொல்லி அது சாப்பிட்றதை இது பார்த்துட்டு இருக்குதான். இந்த அணில் கார்ல அது தூங்குறதுக்கு தனியா ஒரு இடமே கண்டுபிடிச்சிருக்கு. இனிமே நல்ல வசதியா தூங்கிக்கலாம். இங்க சந்திச்ச ரெண்டு டாகும் சண்டை போடுற மாதிரி ரெடி ஆயிருக்கு. இதை பார்த்தது இவர் வம்பிழுக்காத அப்படின்னு ஒரு நாயை இழுத்து கூட்டிட்டு போறாரு. வீட்டுல தான் தனியா கிடக்குறோம், ரோட்ல இப்படி வாக்கிங் வரும்போதாவது இன்னொரு டாகை சந்திச்சு பேசலாம் அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரமாவது விடுறாங்களா? கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாகவே விட மாட்டாங்க போலயே. இங்க சைக்கிள்ல போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் நடுவுல ஒரு மாடு நிக்கிறத பார்த்ததும் ரொம்ப தான் ஒதுங்கி வந்தாங்க. மாடு பார்த்து பயந்து ஓடுற மாதிரி ஓடிட்டு திரும்பவும் அந்த இடத்த விட்டு போகாம அங்கேயே நிக்குது. எப்படியும் அந்த பக்கம் போயாகணும் அப்படின்னு ரொம்ப நிதானத்தோட செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த மாடு இந்த பக்கம் போகணும்னு கவனமா இருக்குது, இந்த ரெண்டு பேரும் அந்த பக்கம் போகணும்னு கவனமா இருக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியா ஆளுக்கு ஒரு வழியை பார்த்து போயாச்சு. அடுத்தது இங்க இந்த மாடுகளை வண்டியில ஏத்தி இருக்கிறாங்க. இது நம்ம வண்டி தானா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தாறுமாறா மாத்திடுச்சு. இப்போ வண்டியில ஏத்தி விட்டு ஆளை தேடிட்டு இருக்குதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாரும் கூட வந்து விளையாடுனா நானும் விளையாட வருவேன் அப்படின்னு வேகமா ஓடி வந்திருக்கிற ஒரு ஆடை தான் பாக்குறோம். இந்த பால் மேலே போகும்போது அதை எடுத்து போடுறது தான் இதோட வேலை. அதுவும் கூட சேர்ந்து விளையாடி ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கு. விளையாடுறதுக்கு அதுக்கு விருப்பம் தான் போல.